வணக்கம். இன்றைய தினம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலே சோழ நாட்டிலே ஒன்பதாவது தலமாக விளங்குகின்ற திருக்கவித்தலம் கபிஸ்தலத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். பெருமாள் கஜேந்திர வரதர், புஜங்க சயனம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் ரமாமணி வல்லி, பொற்தாமரையாள் என்று அழைக்கப்படுகிறார். விமானம் ககனாக்கிருதி விமானம், தீர்த்தம் கஜேந்திர புஷ்கரணி, பிரத்யட்சம் கஜேந்திரன் ஆஞ்சநேயர், மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார் ஒரு பாசனம். கும்பகோணம் திருவையாறு மார்க்கத்தில் இந்த கோயில் உள்ளது. முன்னொரு காலத்தில் இந்திராஜீம்னன் என்னும் மன்னன் மிகச்சிறந்த விஷ்ணு பக்தனாக இருந்தான். விஷ்ணுவின் பக்தியில் ஈடுபட்டு அவன் பூசையில் ஒன்றிருக்கும் போது இந்த உலகம் மறந்த நிலையிலே இருப்பான். இவ்விதம் பக்தியில் ஈடுபட்டிருந்த ஒரு நேரத்தில் துர்வாச முனிவர் அவனை காண வந்தார். வெகு நாழிகை கழித்தும் இந்திரா ஜூம்னன் தனது பக்தி குடிலை விட்டு வெளியே வரவில்லை. பொறுத்து பொறுத்து பார்த்த துர்வாச இறுதியில் குடிலுக்குள் நுழைந்து அம்மன்னன் முன்னிலையில் போய் நின்றார். இந்த நிலையிலும் சற்றும் கண் திறந்து பாராது பக்தியிலே இருந்தான் மன்னன். மிகவும் சினங்கொண்ட முனிவர் உரத்த குரலில் சாபமிட்டார். நிலையுணர்ந்த மன்னன் தன் தவமறிந்து மன்னிப்பு கேட்டு சாப விமோசனம் வேண்டி நின்றான். சினம் தணிந்த முனிவர், நீ யானையாக உருக்கொண்டு திருமால் மீது பக்தி கொண்ட கஜேந்திரனாய் திகழ்வாய். ஒரு முதலை உன் காலை கவ்வ நீ மகாவிஷ்ணுவை அழைக்க உனக்கு மோட்சமும் சாப விமோசனமும் கிடைக்கும் என்று கூறினார். இவ்வாறு இருக்க சுகி என்னும் அரக்கன் ஒருவன் தண்ணீரில் மூழ்கி குளிப்போரின் காலை பிடித்து இழுக்க துன்புறுவதையே தொழிலாக கொண்டிருந்தான். ஒரு நாள் அகத்தியர் குளித்து கொண்டிருக்கும் போது அவரின் காலை கவ்வினான். சிரமுற்ற அகத்தியர், நீ ஒரு முதலையாக கடவாய் என்று சபித்தார். அவனும் விமோசனம் வேண்ட நீ கஜேந்திரனும் யானையும் காலை கவ்வும் காலம் வரும்போது திருமாலின் சக்கராயுதம் பட்டு சாப விமோசனம் உண்டாகும் என்று கூறினார். இந்த கபிஸ்தலத்தில் உள்ள கோயிலின் முன்பு அமைந்துள்ள கபில தீர்த்தம் என்னும் குளத்தில் ஒரு நாள் கஜேந்திரன் நீர் அருந்த இறங்கும் போது முதலை கவ்வ யானை பிளிர கருட வாகனத்தில் வந்த மகாவிஷ்ணு தனது சக்கராயுதத்தால் முதலையை கொன்று யானைக்கு மோட்சம் அளித்ததாக தல வரலாறு கூறுகிறது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இரண்டு விலங்கினர் காட்சி கொடுத்தது இந்த ஒரு தலத்தில்தான் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி.